இப்போ எனக்கு சொல்லுவாங்க, நான் எந்த திசையில நான் வீடு கட்டலாம், எந்த திசை எனக்கு அதிர்ஷ்டமான ஒரு திசை கேக்குறீங்க இல்லையா? எல்லாரும் நிறைய பேர் வந்து கேட்பாங்க. அப்போ திசையை எப்படி கண்டுபிடிக்கிறது புரிஞ்சுதுங்களா? இப்போ எதுக்கு திசை கண்டுபிடிப்போம்? வா வீடு மெயினான விஷயம் வீடு தானே. வீட்டுக்கு மட்டுமே திசை. நான் இந்த திசையில வீடு கட்டலாமா, இந்த திசையில வீடு வாங்கலாமா, இது எல்லாமே உங்களுடைய அமைப்புல இருக்கு. ஓகே, இப்போ சிம்பிளா நான் உங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தவங்களுக்கு அது அப்போதான் புரியும். இந்த இந்த உங்களுக்கு கிளாஸ் வந்து எப்போ புரியும்னா ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்தாதான் புரியும். இப்ப திசை அப்படிங்கிறது வீட்டுக்குன்னு சொல்லிட்டேன். அப்ப ஒண்ணு நாலுக்குடைய அமைப்பு. ஒண்ணு அது எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஒண்ணுக்குடையவரும் உங்க லக்னத்திலிருந்து நாலுக்குடையவரும் யாருன்னு பாருங்க. இப்ப இதுக்கு செவ்வாய், இதுக்கு சந்திரன். இப்போ இந்த செவ்வாயோட நட்சத்திரத்திலேயோ இந்த சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயோ எந்த கிரகம் இருக்குதுன்னு பாருங்க. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இந்த செவ்வாய் நட்சத்திரத்திலேயோ சந்திரன், இது வந்து எக்ஸாம்பிளுக்கு போட்டிருக்க, எந்த லக்னமாக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த லக்னத்துக்கு நாலாம் இடம். புரியுதுங்களா? நம்மளுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது எட்டாம் இடம். அப்ப இங்கேயும் வந்து செவ்வாய் தான் அமையுது. இப்ப நான் வந்து எக்ஸாம்பிளா போட்டிருக்கேன். அப்ப ஒண்ணு நாலு எட்டு இடங்களின் இந்த இந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தை எந்த கிரகங்கள் வாங்கி, அந்த கிரகம் எந்த பக்கம் இருக்கு? நம்ம இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா இப்ப இது வந்து வடக்கு, இப்ப நம்மளுடைய அமைப்புப்படி இது வடக்கு. இப்ப இதுல நான் எக்ஸாம்பிள் என்னுடைய இடத்துல போட்டுக்கு இது வடக்கு, இது மேற்கு, இது கிழக்கு, இது தெற்கு வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய லக்னம் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த கட்டத்திலிருந்து மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த நான்குல இருந்தா இது கிழக்கு கிழக்கு நோக்கி இருக்கு. புரிஞ்சுதா உங்களுக்கு சொல்றது? உங்களுடைய ஒண்ணு நாலு எட்டு இந்த இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் எந்த நட்சத்திரத்தை வாங்கிருக்கு, அது வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தை வாங்கிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த சூரியன் எங்க இருக்காரு? இந்த நாலு கட்டத்திலயா, இங்கிருந்து நாலு கட்டத்திலயா, இங்கிருந்து. அப்போ உங்களுடைய ஜாதக கட்டத்துல கிழக்கு மேற்கு நோக்கி போட்டுக்கோங்க. அதுல இந்த மூலையில அமைஞ்சிருச்சு. இப்ப சூரியன் இங்க இருக்காரு, இல்ல புதன் சாரம் வச்ச புதன் இங்க இருக்காரு, இந்த நாலு கட்டங்கள்ல இருக்காரு மூளை அப்படின்னா இத வந்து நீங்க வடகிழக்கு, கிழக்கும் எடுத்துக்கலாம், வடக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது. இங்க எடுத்துக்கோங்க, என்னது வட மேற்கு, கிழமேற்கு. இந்த கார்னர் எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய ரெண்டையும் நீங்க சொல்லணும். இங்க இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த ஒரு பாகத்தை மட்டும் சொன்னா போதும். இதை இங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கார்னர் சொல்லணும், இந்த கார்னர் சொல்லணும். இது உங்களுக்கு புரிஞ்சுதா? அப்போ யாராவது வந்து நம்ம ஜாதகத்துல எந்த திசையில நான் இடம் வாங்கலாம், எந்த திசையில எனக்கு பொண்ணு கிடைக்கும், எந்த திசையில இருந்து எனக்கு ஏதாவது வரும், இதெல்லாமே இந்த கட்டத்தை வச்சு நீங்க சொல்லலாம். அப்ப அந்த ஒண்ணு நாலு எட்டுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பு ஏதாவது ஒரு ஒரு கிரகம் சாரம் வாங்கியிருக்கும், வாங்காம இருக்கவே இருக்காது. அந்த சாரம் ஏதாவது ஒண்ணு இருக்கு, இல்ல எனக்கு ரெண்டு கிரகங்கள் சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னா நீங்க ரெண்டு திசையுமே இருக்கு. இதுல ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்கா? இது ரொம்ப முக்கியம். யாருமே இந்த மாதிரி வாஸ்து ரீதியா தான் சொல்லியிருப்பாங்க. நான் உங்களுக்கு நம்ம ஜாதக கட்டம் வச்சு எந்த திசையே நம்மளுக்கு அதிர்ஷ்டம் நம்மளே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா?